கிளௌகோமா என்பது கண்ணுள்ளே இருக்கும் நீர் அழுத்தம் அதிகரித்து பார்வை நரம்பு சேதமடைவதாகும். இதை கிளௌகோமா அல்லது கண் பிரஷர் என்று கூறுகிறோம். கண்ணீர் அழுத்த நோய்க்கான அறிகுறிகள்: பக்கவாட்டு பார்வை குறைதல், கண்களில் அழுத்தம் அல்லது வலி ஏற்படுதல், ஒளியை காணும்போது வட்டங்கள் தோன்றுதல், திடீர் தலைவலி, வாந்தி ஏற்படும். குழந்தைகளுக்கு கருவிழி பெரிதாகுதல், நீர் வழிதல் போன்ற பிரச்சனைகள் காணப்படும். கண்ணீர் அழுத்த நோய்க்கான சிகிச்சைகள்: முதல் சிகிச்சை மருந்துகள், ஐ டிராப்ஸ். ரெண்டாவது நிலை லேசர் சிகிச்சை. அறுவை சிகிச்சை தேவைப்படும் நிலையில் கண்ணில் நீர் அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது அதை குறைக்கும் ஒரு சிறுநிலை அறுவை சிகிச்சை செய்யப்படும். மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்துகளையும் தனிப்பட்ட முறையில் வாங்கி பயன்படுத்த வேண்டாம். கண் நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த தவிர்க்க வேண்டிய உணவுகள்: வறுத்த உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்கள், பால் பொருட்கள். கண் நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த சேர்க்க வேண்டிய உணவுகள்: மஞ்சள், முந்திரி விதைகள், வால்நட், ஆல்மண்ட், முளைவிட்ட பருப்பு வகைகள், லெக்யூம்ஸ், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், ஒமேகா த்ரீ உள்ள உணவுகள். இவை கண் இரத்த ஓட்டத்திற்கு நல்லது.